வந்து நீட்டா போயிட்டாங்க.
உள்ள வந்து நீடு.
யாருக்கும் இருக்காது. யாருக்கும் இருந்தா கூட கடை.
ஃபுல்லா கவர் பண்ணு, ஃபுல்லா கவர் பண்ணு. எல்லாம் பார்க்காதீங்க. ஹோட்டல் கவர் பண்ணோம்.
சரி.
புரியுதா?
சரி.
இது முக்கியம், முதலமைச்சர் தெரியணும்.
சரிண்ணா.
போடுங்க. இத்தனை மணிக்காரெல்லாம் கடை திறக்காம இருந்தா பொதுமக்கள் எதுனா பண்றது அவனுங்க? அது எதுக்கு அவன் வந்து ஆட்சி நடத்துறதா? என்னங்க கடை திறக்கல பாத்தீங்களா இல்லையா நீங்க? பாருங்க, எத்தனை பேர் நிக்கிறாங்க பாருங்க ரோட்ல. எல்லாம் கூலிக்காரர்ல இருந்து எவ்வளவு கஷ்டப்படுறவங்கல இருந்து எல்லாமே இருக்கிறாங்க.
திறக்கலையா?
இல்லை, அது உள்ள இருக்கும்.
ஏன்?
என்ன தெரியலையா? இந்த 10 ரூபா விலை ஏற்றுனாங்க. 10 ரூபா விலையை ஏற்றி விற்கிறப்போ அந்த பாட்டில் குடிச்சிட்டே தந்து என் கையில் கொடுத்தா நான் திருப்பி தரேன்றாங்க. இதில் வந்து திருப்பி ஏற்றுன்னு போனால் ஒருத்தன் 10 பாட்டில் ஏற்றுன்னு போகிறான், ஒருத்தன் 5 பாட்டில் ஏற்றுன்னு போகிறான், ஒருத்தன் 15 பாட்டில் கூட ஏற்றுன்னு போகிறான். அதில் வந்து அவங்களுக்கு துட்டு கொடுத்து மனமும் வரமாட்டேங்குது. ஏன்னா நாங்கள் துட்டு தரேன், ஏற்றுன்னு எங்கன்னா குடிச்சு போட்டு போங்கடா, அப்படி போட்டு போகணும்னு சொல்கிற ஆள் வந்து அதுக்கு ஏன் ஏற்றினா ஏற்றி ரிட்டன்.
அது அவங்க மேலே தப்பு கிடையாது. அவங்களே இப்போ சரக்கு கொடுக்கறதுக்கே நேரம் பத்தல. இதில் எம்டி பாட்டில் என்ன வேண்டுறதுக்கு நேரங்களா? சொல்லு பார்க்கலாம். அது 10 ரூபா எங்கே தாடுவாங்க? அவங்க சில்லறைங்க தாடுவானுமா? உனக்கு 10 ரூபா 10 ரூபா நீ ஒரு பாட்டில் ஏற்றணும் நின்று இருப்பா. அது வெறும் இடம் எல்லாம் இடுக்கிறான் வேறு ஒத்தனோட ஒருத்தன். இதுதான் ரொம்ப ரிஸ்கான வேலை. இது அவங்க பண்ணுறது நல்லது தான். இதுக்கு கண்டி குடி சீத்தில் அவங்களுக்கு வந்துடும்.
என்ன நம்மளுக்கு வந்துடும்? இப்போ சரக்கு இல்லையே.
இப்போ சரக்கு இல்லைன்னா அவங்க முடிவு பண்ணி வந்தால் தான் சொல்லி பார்க்கலாம்.
ம்.
எல்லா கடை திருவள்ளூர் மாவட்டமே பண்ணுறான்னா என்ன பண்ண முடியும்? அப்புறம் தான் முடிவாகும். ஒரு நாள் அப்படி தான் பண்ணாங்க. மணி 12:30 மணிக்கு திறந்தாங்க. 12:30 ஆயிடுச்சு திறக்கிறப்போ. அப்போ திறந்தாங்க. அப்புறம் ஜனம் வாங்கி போச்சு. இப்போ என்ன பண்ணாங்க, பாரில் வச்சுக்கிறாங்க, பாரில் பீர் விற்கிறாங்க. பாரில் இப்போ அவங்க கடை பண்ணாங்க. அந்த கடை தந்தால் தாம்மா நாங்கள் தர முடியும், நாங்களாம் தர முடியாதுன்னு அவங்க லாக் பண்ணிட்டாங்க.
ம்.
இதுதான் பாரில் பீர் விற்கிறாங்க.
பார்ல பீர் விற்கிறாங்களா?
கடை திறந்தா நாங்கள் தரோன்றாங்க.
வாங்கினியா? ம்.
கடை திறந்தா நாங்கள் தரோம், நாங்கள் இல்லைன்னு சொல்ல, அந்த கடை திறக்கட்டும் நாங்கள் தரோம் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது நியாயம்தான். திறக்க அந்த கடை திறக்காத நாங்கள் எப்படி கொடுப்போம்? அங்கேருந்து தான் இங்கே வருது, சப்ளை பண்ணுறாங்க. அவங்க எது தருவாங்க? அவங்க எதுவும் நியாயம்தான்.
சரி.
சரி.